இந்திய குடிமைப்பணி தேர்வில் வெற்றி பெற்றிருக்கிற அனைத்து மாணவர்களுக்கும் என்னுடைய வாழ்த்துகள். இந்த தேர்வில் என்னுடைய குடும்பத்திலிருந்தும் ஒரு நபர் வெற்றி பெற்றிருக்காங்க. சரண்யா சரவணன் இந்திய அளவில் நூற்றி இருபத்தஞ்சாவது இடத்தை பெற்று வெற்றி பெற்றிருக்காங்க. என்னுடைய மூத்த அண்ணனுடைய பேத்தி, எனக்கும் பேத்தி தான். நாங்கள் எல்லாருமே மகிழ்ச்சியாக இருக்கோம். இந்த இடத்துக்கு என்னுடைய பேத்தியை கொண்டு வந்த ஒரு உறுதுணையாக இருந்து KingMakers IAS அகாடமியோட நிர்வாக இயக்குனர் பூமிநாதன் ஐயா அவர்களுக்கு என்னுடைய தனிப்பட்ட நன்றிகள். பூமிநாதன் ஐயா அவர்கள் வந்து அப்போ அப்போ சொன்னாங்க. அதே மாதிரி ஒரு ஒரு மாதத்துக்கு முன்னாடி டெல்லியில் இந்த நேர்முக தேர்வுக்கு என்னுடைய பேத்தி போயிருந்தப்ப நான் வந்து அவரை அழைச்சிருந்தப்ப சொன்னார், ஐயா நான் அப்போவும் சொல்கிறேன் இப்போவும் சொல்கிறேன், மே மாதத்தில் உங்கள் வீட்டில் ஒரு ஐஏஎஸ் அதிகாரி இருப்பாங்க அப்படின்னு சொன்னார். அது நிறைவேறி இருக்குது. ஐயாவுக்கு என்னுடைய நன்றிகள், அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துகள்.